நீயும் நானும் வானும் மண்ணும் நினைச்சது நடக்கும் புள்ள.
கேக் கட் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அவளுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் பண்றதுக்கு பாட்டு பாடுவேன்.
வீசும் காத்தும் கூவும் குயிலும் நினைச்சது கிடைக்கும் புள்ள.
மச்சி கிச்சி வர்ற நேரம் மண்மனுக்கு. ஹாப்பி பர்த்டே தங்கச்சி. தங்கச்சி ஆமா, எல்லோ கலர் எனக்கு பிடிச்ச எல்லோ கலர்.
ஓராயிரம் உறவுகள் இருக்குது.
இப்படியே மாத்தி மாத்தி என்ன பஞ்சாயத்து பண்றாங்க. Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இவங்களும் நல்லா இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் நம்ம வீட்லயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்கு. எல்லாத்தையுமே இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நீங்களும் வணக்கம் சொல்லிடுங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு. வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷனுங்க. எங்கள் வீட்டில் ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம வீட்டில் மேலே வந்து வாசக்கால் வந்து சிம்பிளாக வைக்கிறோம். ஏன்னா கீழே வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சொல்லி வச்சோம். மேலே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் வைக்கிறோம். அந்த ஃபங்க்ஷனும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே, அதையும் நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதை தான் இந்த பதிவில் வந்து எந்த அளவுக்கு சுருக்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி கொடுக்குறேன். போலாமா வீடியோக்குள்ள?
வாசக்கால் வைக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் எப்போ வைக்க போகிறோம் எப்படின்னு முடிவு பண்ணவே இல்லை. வியாழக்கிழமை ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முடிவு பண்ணோம். ஃப்ரைடே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா 6 to 7 வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அந்த டைமிங்கே வைக்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் முடிவு பண்ணி மார்னிங் வந்து வச்சாச்சு. அதனால் கொஞ்சம் பரபரப்பாக தாங்க போயிட்டு இருந்தேன். ஏன்னா நேத்ராக்கு லஞ்ச் பேக் பண்ணோம். அவருக்கு வந்து காலைல கிளம்பியே வந்துட்டாங்க. அவர் டிஃபன் மட்டும் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. யூனிஃபார்மோடையே வந்துட்டாங்க அவங்க வந்து. ஸோ பரபரப்பாக தான் போயிட்டு இருந்து யாருக்குமே சொல்லலை. ஏன்னா மாமனாருக்கும் அப்போ தான் உடம்பு முடியாமல் இருந்தது. அதனால் வந்து சிம்பிளாகவே வந்து கடகடன்னு வந்து பண்ணி முடிச்சு
அதுக்குள்ள வாசக்கால் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் ரெடி பண்ணிட்டு நேத்ராக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி அனுப்பணும். அது ஒரு பக்கம் வந்து மண்டையில் ஓடிட்டே இருந்தது. எனக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பண்ணால் அது வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். ஒரு டைமிங்னா அந்த டைமிங்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு எப்போவுமே நான் அதை ஃபாலோ பண்ணுற விஷயம். நீங்கள் எப்படி அப்படின்னு வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளை ஒருத்தர் விஷயம் ஒரு கேட்டுட்டாங்க அதை வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி ஈஸியாக யாருக்கும் நான் நம்பிக்கை கொடுக்க மாட்டேன். நம்பிக்கை கொடுத்தா அதை வந்து காப்பாற்றணும் இல்லையா கடைசி வரைக்கும். அதுவும் நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கிற ஒரு விஷயம் தாங்க. நல்லபடியாக எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. உங்களுடைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பூஸ்டாக இருக்குங்க. நீங்கள் எனக்கு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்கள் வந்து என்னை ப்ளஸ் பண்ணுங்கள். உங்களோட பிளெஸ்ஸிங்க்கு வந்து அவ்வளோ வேல்யூ இருக்குது. யாருனே தெரியாத நீங்கள் வந்து, அதாவது நீங்கள் வந்து என் முகத்தை பார்க்குறீங்க, நான் உங்கள் முகத்தை பார்க்கல, நான் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் ப்ளஸ் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என் கையில் பிளெஸ்ஸிங் கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறீங்களோ அதை விட டபுள் மடங்கு நான் வந்து சந்தோஷப்படுறேன். கண்டிப்பாக உங்களுடைய பிளெஸ்ஸிங் வேணும், மறக்காமல் ப்ளஸ் பண்ணுங்கள்.
ஹாய்ங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கலாம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு என்கேஜ்மெண்ட்டும் பார்க்கலாமா? கிளம்பலாம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
என்கேஜ்மெண்ட்க்கு வந்தாச்சுங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இவங்கள. நம்ம கை நனைக்கிற ஃபங்க்ஷன் போட்டிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கு தான் என்கேஜ்மெண்ட் வந்து ஸ்ரீபெரும்புதூர்லேயே தான் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட பெரியப்பா பிள்ளையோட பிள்ளைக்கு தான் வந்து என்கேஜ்மெண்ட். நான் போயிட்டு வீடியோவே எடுக்கலைங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து உட்காந்துட்டு சிக்கி சிக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் ஆன் பண்ணி எடுத்துட்டு இருந்தா, அவ கூட எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங் தான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறதுலாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் வந்து நான். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளலாம் ரூம்ல இருந்தாங்க. அவங்களோட பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளிப்பிங்லாம் அவங்க கூட வந்து நின்று எடுத்துட்டு வந்தாச்சு. நீங்களும் வந்து தம்பதியரை வந்து மனதார வாழ்த்துங்க.
தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அவளுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் தான் பிடிக்கும். பேரெல்லாம் போட்டு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. என் வீட்டுக்காரரை நான் எப்போ பாரு கிண்டல் பண்ணுறதுக்கு பாட்டு பாடுவேன், மச்சி நிச்சி வர்ற நேரம் மண்மணக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவள் வந்து குட்டி, இப்போ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு இப்போ வந்து வளர்ந்துட்டா. நிறைய மெமரிஸ் வந்து இந்த வீடியோல ஷேர் பண்ணலாம். வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். என்னுடைய தங்கச்சி வந்து வந்துட்டாங்க. பர்த்டே பேபி இன்னைக்கு இவங்க தான். இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க, உங்க தங்கச்சியை காட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் என்னுடைய தங்கச்சி. ஆல்ரெடி நான் ஒரு பதிவுல போட்டிருக்கேன், நீங்க பார்க்காம மிஸ் பண்ணிருப்பீங்க, பார்த்துக்கோங்க. இன்னைக்கு பர்த்டே பேபியும் கூட ஹாய் சொல்லுமா. பாருங்க ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இது வந்து என்னுடைய கிஃப்ட்டுங்க. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, இப்போ வந்து நம்ம கேக் கட்டிங் பண்ணலாம்.
சஞ்சு இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், சஞ்சு இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்.
ரெடியா? எங்க ரெடியாங்க? ரெடியா? ஓகே ஓகே. பிரவீன் ப்ரோ ரெடியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சி, happy birthday to you, happy birthday dear தங்கச்சி. தங்கச்சி ஆமா தங்கச்சி. இப்போ வந்து கேக் கட் பண்ணலாமா? ஊதுமா. Happy birthday to you, happy birthday to you. வந்து இல்லைங்க பிரவீன் அப்படிக்கா. Happy birthday to you. யாருக்கு ஊட்ட போறான்னு நான் வந்து பார்க்க போறேன். அக்காவா, மாமாவா, புள்ளையா, பொண்ணா, யாருமா? சரத். பாத்தீங்களா, முதல்ல அக்காவா தான் தெரியும், இப்ப சரத். ஹாப்பி பர்த்டே சங்கிமா. இந்த வருஷம் எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்க வாழ்த்துக்கள். இப்படியே மாத்தி மாத்தி என்ன பஞ்சாயத்து பண்றாங்க.
சாப்பிடுங்க. ஏன்டா? சரி சரி, ஓகே. கேக் 4. பிரவீன் ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு வந்து கிஃப்ட் வாங்கியிருக்காரு. என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம். அதாவது என் பேரு இதுக்கு முன்னாடி பாசம், இப்போ வந்து என் தங்கச்சி பேரு பாசம். நாங்களாம் ஒரே பாச மலர்கள் அவருக்கு. அப்படிதானே பிரவீன்? ஆமா தானே? இன்னும் அடி வாங்கிட்டு பதில் சொல்றேன். 100% நாலுலேருந்து உங்க டீ கிடையாது. கட். இப்போ கிஃப்ட் கொடுங்க. கிஃப்ட் பிரவீன் ப்ரோ கொடுக்க போறாரு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
எனக்கு பிடிச்ச எல்லோ கலர்.
எல்லோ கலர், எனக்கு பிடிச்ச எல்லோ கலர். ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த நதியா மேம் சொல்லுவாங்களே, எனக்கு பிடிச்ச எல்லோ ரோஜா தோட்டத்து ஃபுல்லா வச்சுப்பாங்க, அது மாதிரி எல்லோ கலரும். பிரவீன், தங்கச்சிக்கு எல்லோ, அக்காவுக்கு என்ன கலரு? ராமர் கலர், ராமராஜன் கலர். இந்த ஷால் நல்லா இருக்கு, நான் எடுத்துக்குவா? நான் எடுத்துக்கிட்டா பிரவீன்? நான் ஒரு தடவை போடலாம்ல? ஆ, நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லு.
சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.